மாதங்கள் தான் இருக்கிறது. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தன்னுடைய நிலையை மாற்றி நீங்கள் சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றி எங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்தினால் உங்களுடைய வாழ்க்கை மேம்படும். மீண்டும் நீங்கள் பள்ளி கல்வித்துறை அமைச்சராக தொடர்வீர்கள். இல்லையெனில் நான் சொல்லக்கூடாது, நம்மை வஞ்சித்த மாபா பாண்டியராஜன் இருக்க இடம் தெரியவில்லை, நம்மை வஞ்சித்த செங்கோட்டையன் இன்று எங்கே போய்விட்டார் தெரியவில்லை. அரசியல் அனாதையாக்கப்படுவீர்கள். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, பகுதி நேர ஆசிரியர் எங்களுடைய வைத்தறிச்சல் ஏழை பகுதி நேர ஆசிரியர்களின் சாபம் உங்களை பணிக்கும், அதில் மாற்றமே இல்லை. மற்றவர்கள் சம்பளம் கூட வாங்குகிறார்கள், அவர்கள் அவர்களுடைய பிள்ளைகளை மருத்துவராவதற்கும் வீடு கட்டுவதற்கும் மேலும் மேலும் தங்களுடைய வசதிகளை பெருக்கிக் கொள்வதற்காக உங்களிடம் போராடுகிறார்கள். ஆனால் பகுதி நேர ஆசிரியர்கள் சாப்பாட்டிற்காக போராடுகிறோம். நாங்கள் பசியாக இருந்து, பசியோடு இருந்து வயிற்றெரிச்சலில் ஐயோ இந்த அமைச்சர் நம்மளை ஏமாற்றி விட்டாரே என்று அடி வயிற்றிலிருந்து சொன்னால் அது அப்படியே பாதிக்கும். உங்களுடைய குடும்பம் செழிக்க வேண்டும், நீங்கள் நல்லா இருக்க வேண்டும். அப்படி என்றால் எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி தாருங்கள். அப்புறம் அடுத்த நீங்க வந்து பேட்டி எடுக்கிறதோட போயிடக்கூடாது, அந்த பேட்டியை மக்கள் மத்தியில எடுத்து செல்லணும், அதான் முக்கியம். ஏதோ வர்ற பேட்டி எடுக்கிறன்ட்டு போயிடக்கூடாது. தயவு செய்து மீடியா நண்பர்கள் மக்கள் மத்தியில் 12,500 ரூபாய் சம்பளம் வாங்கி கொண்டு ஒரு பகுதி நேர ஆசிரியர் இருக்கிறார் என்று இன்னும் மக்களுக்கு தெரியாது. நம்ம போனோம்னா இந்த வாத்தியார் வந்துட்டார், பேர் பள்ளிக்கூடமே போறாரு இல்லைங்கிறான். என்ன வாத்தியார சம்பளம் 1 லட்சம் வாங்குறியா, ஸ்கூல் பக்கம் போக மாட்டேங்கிறீங்கிறான். அடா ஏன் நிலைமை எனக்கு தாண்டா தெரியும்னு சொல்லிட்டு நான் அவர் அப்படியே சொல்லுவான் கிராமத்துல. நியூஸ் 7 தொலைக்காட்சிக்கு நமது நெஞ்சார்ந்த நன்றி. அமைச்சரிடத்தில் நம்மளுடைய கேள்விகள், நம்மை பற்றி கேள்விகள் கேட்கப்படும் என கூறியிருக்கிறார். அந்த தொலைக்காட்சிக்கு நமது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கண்டிப்பாக மக்கள் மத்தியில் புரட்சி வெடிக்க சமூக வலைதளங்களில் உள்ள அனைத்து மீடியாக்களும் நமக்கு உதவி. நம்ம அவர் போய் சொல்லட்டுமா, மக்கள் மத்தியில் பேசு பொருளா மாறட்டும். செவிலியர் மாதிரி நம்ம 12,500 ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு ஒரு இனம் இருக்குன்னு என்ன மக்களுக்கு தெரியலையே, அதுல பெரிய கொடுமையா இருக்கு. இப்ப நம்ம 13 14 வருஷமா வேலை பார்க்கறோம், 12,500 ரூபாய் சம்பளம்னு யாருக்கு தெரியும்? பொண்டாட்டிக்கு தெரியும், வேற யாருக்குமே தெரியாது, அப்பா அம்மாவுக்கு தெரியும், சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கை இருக்குது. அதனால மக்கள் மத்தியில பேசு பொருளா மாத்தினது. வாரத்தில் 3 அரை நாட்கள் நம்ம வேலை பார்த்துட்டு மற்ற நாள் நம்ம என்னென்ன வேலை பார்க்கறோங்கிறது மக்கள் மத்தியில நம்ம தெரியப்படுத்தணும். அதெல்லாமே தெரியல. கொத்தனார் வேலை பார்க்கறவங்க இருக்காங்க, பெயிண்ட் அடி கட்டட வேலை பார்க்கறவங்க இருக்காங்க, பெயிண்ட் அடிக்கிறாங்க. இதெல்லாம் அரசுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல.
அது மக்கள் மத்தியில் பேசு பொருளா மாத்தணும். அதற்கு காலமும் சூழலும் விரைவில் ஏற்படும் என நம்புகிறேன். மற்றபடி இப்ப அமைச்சருக்கு வருவோம் நம்ம. ஏன்னா அமைச்சர்கிட்ட நம்ம வந்து கிட்டத்தட்ட மாநில நிர்வாகிகள்கிட்ட நம்ம தொடர்ந்து முரளி சாரு, ராமகேசவன் சாரு, நம்ம கேபிஎன் எல்லாரும் போயிட்டு பார்த்துட்டாவே போன் அடிச்சிடுறது, என்ன சார் என்ன சார் அமைச்சர் சொன்னார் அப்படின்னு. அது கிட்டத்தட்ட நம்ம ஒரு 500 தடவை பார்த்துருப்போம். அந்த மனுவை அவர் பார்த்துருப்பாரு. நம்மளை பார்த்தாவே தெரியும், இவங்க பார்ட் டைம் டீச்சர் தானே, அவருக்கு முகத்தை பார்த்தாவே தெரியும். 500 தடவை அந்த மனுவை புதுசா படிக்கிற மாதிரியே படிப்பார் அவரு. 500 தடவையும் படிப்பார். ஆனா எல்லாம் தெரியும் அவருக்கு, இதுக்காண்டி தான் வந்திருக்காங்க, பணி நிரந்தரத்துக்கு தான் நம்மளை பார்க்க வந்திருக்காங்க. ஆனா புதுசா படிக்கிற மாதிரியே படிப்பாப்புல. செம்ம டெக்னிக். அவர் எங்க அமெரிக்காவில் பட்டா, அமெரிக்காவா, ஆமா MC அமெரிக்காவில் படிச்சார் போல இருக்கு. மக்களை வந்து நம்மளை வந்து அதாவது நம்மளாம் ஒண்ணுமே தெரியாது, இவங்க சாதாரண பார்ட் டைம் டீச்சர் தானே, இவங்களுக்கு என்ன தெரிய போகுதுங்கிற மனநிலைமையில அவர் இருக்காருன்னு நினைக்கிறேன். அதுவும் கணினித்துறை MCA. அப்படி இருக்கும்போது அமைச்சர் வந்து நம்மளை தொடர்ந்து அவர் என்ன சொல்றாரு தெரியுமா, என்னால முடிந்த அனைத்து முயற்சியும் செஞ்சுட்டேங்கிறாரு. அது எப்படி ஒரு அமைச்சரால முடிந்த அனைத்து முயற்சியும் செஞ்சு நமக்கு பணி நிரந்தரம் அடைய முடியல. அதை விட இன்னொரு பெரிய கொடுமை, போன 12 நாள் போராட்டம் டிபியில போராடினோம்ல, அப்ப அவர் என்ன சொன்னாருன்னா 2500 ஊதிய உயர்வு, இந்த 10 லட்சம் மருத்துவ காப்பீடுன்னு ஒண்ணு அறிவிச்சாரு. அவர் அமைச்சர் அறிவிச்சாரு. அந்த 10 லட்சம் மருத்துவ காப்பீடு என்ன ஆச்சுன்னே தெரியல. மீடியாவில் வந்துருச்சு. அவர் வந்து சமூக இதுல தொலைக்காட்சியில நேரடியாகவே சொன்ன வீடியோ கிளிப் இருக்கு. பகுதி நேர ஆசிரியர் 10 லட்சம் மருத்துவ காப்பீடு திட்டம் அறிவிச்சுட்டாங்கன்னு. வருஷம் 2 ஆச்சு, இன்னும் நடைமுறைக்கு வரல. இதெல்லாம் மீடியா பேசணும். அப்புறம் வந்து அதை புது அமைச்சரை பொறுத்தளவு தன்னால் முடிந்த அனைத்து முயற்சியையும் செஞ்சுட்டேன் செஞ்சுட்டேன்னு சொல்றாரு. அவர் முயற்சி செஞ்சு அவரால் முடியலைன்னு தெரியல. அப்படி ஒரு அரசாங்கமா தமிழ்நாட்டுல நடக்குதுன்னு எனக்கு புரியல. மற்ற துறையெல்லாம் அமைச்சர் நினைச்ச உடனே செய்யறாங்க. மத்த மாசு அவர் சொல்றதுதான் நடக்குது அந்த துறையில. அது எப்படி பள்ளி கல்வித்துறையில மட்டும் நம்ம அமைச்சர் சொல்றது நடக்க மாட்டேங்குது எனக்கு புரியல. அது புரியாத புதிராக இருக்கு. அதுவும் பாருங்க, ஒரு முதலமைச்சர் குடும்பத்துல உள்ள ஒரு முக்கியமான நபர், மாண்புமிகு துணை முதலமைச்சரோட உற்ற தோழன், 24 மணி நேரம் எங்க பார்த்தாலும் 2 பேரும் ஒன்னா தான் இருவாங்க. துணை முதலமைச்சரோட உற்ற தோழனா இருந்துகிட்டே நம்மளுடைய முயற்சி அவரால் செய்ய முடியலங்கிறது நமக்கு காது இது நம்ம கிட்ட இது காது ஊத்துறாரா இல்லைன்னு தெரியல எனக்கு. ஏதோ சொல்றாரு போற நிர்வாகிகள்கிட்ட, தம்பி என்னால முடிந்த அனைத்து முயற்சியும் செஞ்சுட்டேன் தம்பி, ஒண்ணு நடக்கல அப்படின்ட்டு. இதெல்லாம் நம்ம நம்ப முடியல. திரும்ப நீங்க சொல்ற மாதிரி அவர் தான் ஓட்டு கேட்டு நம்மகிட்ட வர போறாரு. அப்ப சொல்ல வேண்டியதான், எங்களால முடிஞ்ச அனைத்து முயற்சியும் செஞ்சா நாங்க ஒரு 100 ஓட்டு வாங்கி கொடுத்த போன தேர்தலில், இந்த தடவை நோட்டாவை கூட நாங்க போட தயார் இல்லைன்னு சொல்ல வேண்டியதான். ஏன் வாக்குச்சாவடி பக்கம் போயிட்டு நின்றுக்கிட்டு நம்ம இருக்கணும், ஓட்டே போட வேணாம் அப்படிங்கிற மனநிலைமைக்கு தான் நம்ம அந்த அந்த மனநிலைமைக்கு தான் நம்மளை தள்ளுறாங்க. அமைச்சர் அவர்கள் தங்களுடைய.